Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தீங்களேயானால் சுக்கிரன் எவ்வளவு நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்னைக்கு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும். ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு வேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதி பெற்றிருக்கார். மூணாம் இடத்துல வக்கரகதி பெறுறது நல்லது. ஏன்னா மூணாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. வக்கரம் பெற்றிருந்தால் பெரிய ஏற்றம். ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். அதனால் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான். ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். செலவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இது தேவையா ஏன் பண்ணோம் அப்படின்னு யோசிப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒம்பது அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இவ்வளோ நாளாக நீச்சத்தில் இருந்தார். இன்றைக்கி இந்த வாரம் பார்த்தாலேயானால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீச்சத்தில் வக்கரகதி அடைகிறார். அது உச்சத்திற்கு சமம். அதனால் வந்து ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று போய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ ஜென்ம சொத்துக்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று போகிறது, பூர்வ அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல கேது பகவான். எதிர்பாலனை தவிர நம்பாதீங்க, பொறுமையாக இருங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் காரகன் அதே இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். சூரியனே போய் அங்கே வந்து தந்தை காரகத்துவத்தில் உட்கார்றதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவும், தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமான விசேஷம். நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் சுக்கிரனும் மூணாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். பெரிய ஏற்றம். மூணு எட்டு அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது.
இதன் மூலியமாக வந்து ஆபோகலிஸ்தானம் பெரிய நல்ல இதுவாகிறது, அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தை ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ரெண்டாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இந்த வாரம் வந்து ரெண்டாம் தேதி மாலை நாலரை மணி வரலும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ஏன்னா சந்திரனும் நீச்சம், செவ்வாயும் நீச்சம், நீச்ச பரிவர்த்தனை இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி ஆட்சி ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தேனால் திடீர் பணவரவு யோகங்கள் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க ஆளுக்கெல்லாம் நிச்சயமான ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் போகிறார். ரெண்டாம் தேதி மாலை நாலரை மணியிலிருந்து நாலாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தொழிலில் பெரிய அபிவிருத்தி. அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் தசம கேந்திரத்தில் போய் சந்திரன் போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். நினைத்த தொழில் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்த சகோதரஸ்தானம். அதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பதினொன்றாம் இடம் வந்து நாலாம் தேதி மாலையிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழாம் தேதி காலையில் ஒரு நாலரை மணி வரலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதீதமான லாபம் வரும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். எப்போ ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கலை பொருட்கள், அதை தவிர வந்து வீட்டுக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸு, அதை தவிர வீட்டுக்கு வந்து இந்த அழகூட்டும் பொருட்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஒரு நல்ல ஏற்றமான வாரம். அதுவும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள், கடல் வாணிபம் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பேப்பர் சம்பந்தமான வியாபாரம், அதை தவிர வந்து டீச்சிங் ப்ரொஃபஸர்ஸ் இந்த மாதிரியான வியாபாரம், மத குருமார்கள், கோவில் இந்த கற்பூரம் அந்த மாதிரியான கோவில் பதார்த்தங்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வ வணங்கிட்டு வாங்க. அதை தவிர வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.